எல்லாருமே நீங்கள் கேட்ட மாதிரி இந்த அப்பு யார், இந்த அப்பு எப்படி ஆடிக்காருன்னு கேட்டீங்க. இதுக்கான உழைப்பு 4 வருஷம் மேடம்.
ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து எத்தனை கிலோவில இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? இப்போ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
First 3 kg.
Biryani எல்லாம் வந்து ரொம்ப ரேட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் அன்லிமிட்டடாக சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்கீங்க.
ஏன் அதுனா,
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்பு கடையோட அவரோட கடையில தான் நம்ம இருக்கோம். இங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து எவ்வளோ ஒரு கம்மி ரேட்டில் விற்றாலும் மக்கள் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டு வந்தாலுமே வயிறு நிறைய கொடுத்து அனுப்புறது தான் நம்ம அப்பு கடை. ஸோ அவரோட கடைக்கே போகலாமா? Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே வந்து யாரோட அந்த அப்பு அப்பு பிரியாணி கடை வச்சுட்டு வந்து audi car வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரீசெண்டாக வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் தான் வந்து நம்ம கூட எப்படி இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன் மேடம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். யார் சார் இந்த அப்பு? எதனால வந்து அப்புன்றவங்க வந்து ஒரு பிரியாணி கடை ஆரம்பிச்சாங்க? எதனால இந்த ஒரு பிரியாணி கடை தான் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்தது?
அப்படி இதுதான் அப்படின்னு இல்லை, நம்மளுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எதனாவது பண்ணணும்னு தான் யோசிச்சுட்டு இருந்தோம். இது பண்ணால் நல்லா இருக்குன்றது கூட நினைக்கல. சரி இது பண்ணுவோம் தான் பண்ணோம். அது லவ்வபுளாக பண்ணேன். இன்றைக்கி இந்த கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டுச்சு.
எத்தனை வருஷமா இந்த ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கீங்க நீங்க?
4 இயர்ஸாக இருக்கும் நினைக்கிறேன். 4 இயர்ஸ். எல்லாருமே நீங்கள் கேட்ட மாதிரி இந்த அப்பு யார், இந்த அப்பு எப்படி ஆடிக்காருன்னு கேட்டீங்க. இதுக்கான உழைப்பு 4 வருஷம் மேடம். 4 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப நான் உழைச்சி, எப்படி சொல்கிறது, ரொம்ப கடின உழைப்பு. அதுக்கான இதுதான் கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. அந்த உழைப்புக்கான ஊதியம் தான் இது. அதனால் திடீர்னு வந்துட்டான், திடீர்னு ஒரு மரம் வந்து மரமாகாதுல்ல. செடின்றது வேற, மரம்ன்றது வேற. திடீர்னு மரமாகுமா? ஆனால் திடீர்னு செடிலாம் செடி ஒரு சின்னதாக செடி வரும், திடீர்னு மரமாகுது. அது மரமாகுதுன்னா அதுக்கான வேல்யூ இருக்குல்ல, அதுதான்.
தண்ணி ஊற்றி பொறுமையாக தான் அது வந்து செடி வரும்.
பொறுமையாக தான் வளரும். ஒரு மாங்காய் சாப்பிட்றோன்னா 5 வருஷம் வெயிட் பண்ணணும். டக்குன்னு மாங்காய் கன்று வச்சுட்டு அந்த படத்தில் போட்டு நம்ம நோண்டி பார்த்துன்னே இருப்பான். பார்த்தீங்களா? பார்த்துருக்கீங்களா அந்த படம்? மேடம் அது
ஆமா, லவ் டுடே படத்துல வந்து கேட்பான், என்னம்மா மரம் வந்து வளரவே இல்லை, நான் டெய்லி நோண்டி நோண்டி பாக்குறேன், நான் வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
வளரவே இல்லை.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி வந்து உழைப்பு, உழைப்பும் உயர்வும்.
ஏன்னா எல்லா கடையிலுமே வந்து பிரியாணி எல்லாம் வந்து ரொம்ப ரேட்டா இருக்கும். ஆனா நீங்க வந்து ஒன்ஸ் நீங்க வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் அன்லிமிட்டடா சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம். ஏன் அதுனா, அன்னைக்கு நம்ம அப்பா அம்மா அதான் சொல்கிறேன், கஷ்டப்பட்டு தான் நம்ம வளர்ந்தோம். சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அப்போ வந்து நம்ம ஒரு வீட்டுக்கு நம்ம போவோம், அது ஒரு ரிலேஷன் வீட்டு. இப்போ நான் உங்கள் வீடு நான் வரேன்னு வச்சுக்கோங்க, கூப்பிட்றீங்க, நீங்கள் ஒரு சாப்பாடு கொடுப்பீங்க, அது எனக்கு பத்தாது, திருப்பி கேட்கறதுக்கு கூச்சமாக இருக்கும். நீங்கள் அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா எங்கன்னா போயிட்டு?
கண்டிப்பா கண்டிப்பா நிறைய இடத்துல ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஆமாம், நம்ம அது மாதிரி வந்து போடும்போது அன்லிமிட்டடாக வந்து வாங்கிக்கிறேன், சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நாங்கள் சாப்பாடு கொடுக்கும்போது அதிகமாக இருக்கும். ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க பாருங்க, அப்பு ஒன்ஸ் 100 ரூபா கொடுத்து வாங்கலாம், அதுவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த அது நான் ஃபீல் பண்ணதுனால என்கிட்ட இருக்கணும் ஃபீல் பண்ணக்கூடாது. நாளைக்கு 10 ரூபா இன்க்ரீஸ் பண்ணி கேட்டால் கூட என் மக்கள் கொடுப்பாங்க. ஏன்னா அப்பு தரமாக கரெக்டாக இருக்கும் அப்பு பண்ணா அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க வந்து எத்தனை கிலோல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? இப்போ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஃபஸ்ட்டு 3 kg, அது 1.5 கிலோ வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டேன். இப்போ வந்து அது கணக்கே இல்லை. எப்படி சொல்கிறது, ஒரு நாளைக்கு 100 கிலோலேருந்து 1000 கிலோ வரைக்கும் போகும். அது ஃபங்க்ஷன் திடீர்னு வந்தால் 1000 1500 கிலோ போகும், இல்லை 200 கிலோ போகும், 300 கிலோ போகும். டெய்லி கடைக்கு மட்டும் நம்ம இப்போ பார்த்தீங்களா, என்னோடய பேஸே வந்து அந்த கடை தான். அங்கே அயனம்பக்கம் கடை பார்த்தீங்களா, உங்களை கூட்டின்னு போய் காட்டுறேன் இருங்க.
பார்த்தேன்.
அந்த கடையில் ஒரு 120 kg ஓடும். ஆனால் நாங்கள் ஒரு 100 kg minimum maintain பண்ணுவோம்.
ஸோ அங்கேருந்து தான் எல்லா கடைக்கும் வந்து நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்களா உங்களோட கடைக்கு?
ஆமாம், அந்த கிச்சன் மெயின் கிச்சனு. ஆமாம், ஒரு போன யூடியூப் சேனலில் கூட என் கிச்சனை எவ்வளோ பெரிய கிச்சன் பார்த்தா வீட்டை காட்டிட்டாங்க. வீடு கிச்சனு குப்பை மாதிரி இருக்குது, அதை காட்டிட்டாங்க. ஆனால் அது பெரிய கிச்சன் பார்த்தீங்களா எப்படி இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஸோ உங்க கூட இருக்கவங்கலாம் எப்படி ஃபீல் பண்றாங்க? ஏன்னா வந்து இந்த ஒரு இப்படி இருந்த ஒரு பர்சன் வந்து இந்த ஒரு 4 வருஷத்துல இவ்வளோ பெரிய ஒரு எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு பர்சனா மாறி இருக்காரு அப்படின்றப்போ உங்க கூட இருக்க சர்க்கிளா இருக்கட்டும், இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்களாம் வந்து எப்படி ஃபீல் பண்றாங்க?
ம் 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 அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா அவங்க இவ்வளோ பெரிய ஆளாயிட்டாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணி பாத்ரூமில் உட்காந்து எழுதிருக்கிறாங்க எல்லாருமே. எப்படி அந்த டக்குன்னு எல்லாருக்குமே அந்த ஒரு கண் திருஷ்டி டக்கு எப்படி சொல்ல டக்குன்னு வந்துட்டான்றாங்க. அது கிடையாது, இதுக்கான உழைப்பு வேற. அவங்களால யாராலையும் ஏற்றுக்க முடியல, யாராலுமே ஏற்றுக்க முடியல. ஏற்றுக்கணுங்க யார் தெரியுமா? என் மனைவி, இந்த குமார், அவ்வளோதான், இவங்க தான். மற்றபடிலாம் யாரையும் ஏற்றுக்கல. அப்புறம் தம்பி ஒரு ராகுல்னு ஒருத்தன் இருக்கான். அவங்களாம் ஹாப்பி, ரொம்ப ஹாப்பினஸ் படுவான். அண்ணா வந்துட்டார், அண்ணா வந்துட்டார். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ராகுல்ன்றவன் தான் டைம் பாஸ் யூடியூப் சேனல்ன்ட்டு அவன் வந்து என்னை ஃபஸ்ட்டு யூடியூப்னா எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூனா அவன் தான். அது நீங்கள் வேணால் போய் பாருங்கள், அப்பு கடை பிரியாணின்னு போட்டு பாருங்கள். அதில் அழுதுலாம் பேசியிருப்பான், அது ரொம்ப பிரச்சனைலாம் பேசியிருப்பான். அவன் வந்து இன்றைக்கி ரொம்ப க்ளோஸ் தம்பியாக இருக்கான். அவன்லாம் நான் வளர்த்து சந்தோஷப்படுவான்.
பிரியாணி கடை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
டிரைவர் தான், டிரைவர் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
டிரைவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க.
எல்லா ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். அது வந்து ரொம்ப கடினமாக இருக்கிறதுனால டிரைவர் ஒர்க் வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா எவ்வளோ லக்ஸரி காராக இருந்தாலும் ஓனர்லாம் ஃபீல் பண்ண முடியாது, டிரைவர் தான் ஃபீல் பண்ண முடியும். அதனால் அந்த டிரைவர் ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே ஆக்சுவலாக ஃபுட்பால் பிளேயர் நான். எல்லா கேமும் விளாடுவேன். ஃபுட்பால் பிளேயரும் எனக்கு லிகமெண்ட் டேர் ஆயிடுச்சு, முட்டி ஜவ்வு கிழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கார் ஓட்ட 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 முட்டி வீங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு 10 நாள் பத்தியம் இருக்கணும்னாங்க. அந்த பத்தியம் இருக்கிறதுனாலேயே என்னை நடக்கவே கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த நடக்கவே கூடாதுன்னு சொன்ன நாள்ல இருந்து ஒரு நாள் கூட பத்தியம் இல்லை. நான் இப்போ ஒரு 10 நாள் பத்தியம் இருக்கிறோம்ல வீட்டில், அந்த ஒரு நாள் கூட இல்லை, மறுநாளே நான் வந்து இந்த கடை போட்டேன். அதனால தான் கடவுள் வந்து நீ என்னடா இப்படி இருக்கானே அவன், இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறானே அப்படின்ட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். கடவுள் கொடுத்த வாய்ப்பு தான். அதே மாதிரி கமெண்ட்ல கூட இவன் லக்கு, இவனுக்கு லக்குன்றான். ஐயா நீ உழைச்சாதான் அந்த லக்கு கை கொடுக்கும், சரிங்களா? உங்கள் லக்குலாம் டக்குலாம் வந்துடாதுங்க ஐயா, உழைச்சாதான். அதே மாதிரி இன்னொருத்தர் கமெண்ட்ல வந்து உங்கள் ஸ்டேட்மெண்ட் காட்டுங்க, நீங்கள் பினாமியா இல்லை உங்கள் ஸ்டேட்மெண்ட் பார்த்தா தெரிஞ்சுங்க. என் ஸ்டேட்மெண்ட் காட்டுறேன், லோன் 2 லட்ச ரூபா லோன் கட்டுங்க, இஎம்ஐ கட்டுங்க, நீ பாதி லோன் இஎம்ஐ கட்டு போ வந்து.
இல்ல எல்லாருமே கேக்குறது அப்படிதான். என்னன்னா வந்து இப்போ நீங்க சொன்னீங்க 2 லட்ச ரூபாய் லோன் கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
இந்த கார் இருங்க.
அப்புறம் இருக்கும்போது எப்படி உங்களுக்கு இந்த audi car வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா?
ஆமாம், என்னோட ஹாப்பினஸ் மேடம், என்னோட ஹாப்பினஸ் நான் பண்ணுறேன், நான் உழைக்கிறேன், என்னோட ஹாப்பினஸ் பண்ணுறேன். தரமான பிரியாணி நான் வந்து அநியாய விலையை விற்கலல்ல. என்னோட பிரியாணி நீங்கள் சொன்ன மாதிரி எப்படி உங்களால் கொடுக்க முடியுதுன்றீங்க, அதனால் கொடுக்க முடியுது. மக்களுக்கு நான் ஏமாத்தலை. ஆக்சுவலாக என்னோட பணம் தான் ஒரு ரூபாய் விட்டுட்டு இருக்கேன் கண்டி நான் ஏமாத்தலை. என்னோட ஹாப்பினஸ்லாம் நான் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். இருக்கிறது நம்ம ஒரு லைஃப். ஆல்ரெடி எனக்கு இது வந்து 2வது பிறவி. நான் கொரோனாவில் வந்து செத்து கிடந்தேன். நான் உங்களுக்கு ஃபுட்டேஜ் வேணா கூட என் பழைய ஃபோனில் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன் ப்ரோ. கொரோனாலாம் வந்து என் காலின்ட்டு எங்கள் வீடு எல்லாருமே ஒப்பரி வைக்கிறாங்க. ஒப்பரி வைக்கிறத காட்டுவா, எப்படி ஒப்பரி வைக்கிறதுன்னு. அப்படி ஒப்பரி வச்சு இன்னைக்கு வந்து மறுபிறவி கொடுத்துருக்காரு. அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், என்னால் முடிஞ்ச என் கூட வரவங்களாம் சந்தோஷப்படுத்தணும். நானும் ஓப்பனாக சொல்ல போனால் 80% நான் ஹாப்பியாக இருப்பேங்க. யாருக்காகலாம் நான் வாழல, 80% நான் ஹாப்பியாக இருப்பேன். 20% எங்கள் சுற்றி இருக்கவங்க ஹாப்பினஸ் கொடுப்பேன். இதுதான் என்னோட இன்னைக்கு இருக்கான மைண்ட் செட். நான் ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான் இருக்கிற வரைக்கும்.
ஸோ இந்த 4 வருஷம் அப்படின்றப்போ 2020ல தான் நீங்க இந்த பிரியாணி கடை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது
ஸோ அந்த ஒன் டேல தான் உங்களுக்கு தோணுச்சு சரி ஓகே பிரியாணி கடை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. அப்போ நீங்க ஸ்டார்ட் பண்றப்போ வந்து உங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு நீங்க வளர்ந்து வருவீங்க அப்படின்ற ஒரு இது இருந்தது, ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்ததா உங்களுக்கு?
இல்லை, எனக்கு ஆக்சுவலாக எனக்கு ஒரு 5 kg 10 kg ஓடனா போதுன்றது தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த 5 kg 10 kg reach பண்ணோன்னே கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும்னு ஒரு மைண்ட் செட் வந்து வெறித்தனமாக உழைக்க ஆரம்பித்தேன். அது இல்லாமல் எனக்கு வந்து அந்த நண்டு கதை மாதிரி என்னை போட்டு வெளிச்சிட்டே இருந்தாங்க. அப்போ நான் வந்து என்னை விடுங்க, என்னை விடுங்க, என்னை விடுங்க, விடுங்கன்னு போகும்போது என்னை யார் தள்ளுந்து, என்னை விட்டு தான் நான் அங்கே தான் நின்றுருப்பேன். என்னை நீங்கள் பிடிச்சி வெளிக்கும் போது நான் உங்களை தள்ளிட்டு ஃப்ரண்ட்டில் போகணுன்ட்டு போகிறேன்ல, அப்போ எடுத்து வச்ச ஸ்டெப்பு தான் அது. அப்போது அந்த நண்டு கதை மாதிரி என்னை பிடிச்சி வெளிக்க வெளிக்க நான் உங்களை இழுத்துட்டு நான் போகிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டெப்பாக வைக்கும்போது நான் முன்னாடி போயிட்டே இருக்கேன். இதுதான் கதை.
ஸோ உங்களோட ஒய்ஃப் வந்து உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க உங்க கூட?
எங்கள் ஒய்ஃப் எவ்வளோ சப்போர்ட்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு பரவாயில்ல, அது ஒரு பொண்ணு கூட பேசின்னு போகிறாரு, கரெக்டாக தான் போவாருன்றது அவங்க நினச்சிருப்பாங்க. அந்த அந்த ஒரு நம்பிக்கை நான் கரெக்டாக போயிட்டுருக்கேன். அவங்க சப்போர்ட் இதுதான் சொல்கிறேன், என்னோட ஹாப்பினஸ்க்கு அவங்க வழி விடுவாங்க.
எல்லாமே நீ பண்ணு, ஹாப்பியாக இருப்போ எல்லாமே. அதே மாதிரி அவங்களையும் வந்து நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஏங்கன்னா ஒரு சில பேர்லாம் நீ வீட்டில் தான் இருக்கணும், நீ அங்கே போகக்கூடாது, நீ இங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அது பண்ண, எது வேணால் பண்ணு. எனக்கு எவ்வளோ ஃப்ரீடம் விடுறியோ என் மேலே நம்பிக்கை இருக்குது, அவங்க மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நீ ஜாலியாக இரு, எங்கே வேணால் போ, எங்கே வேணா வா, ஜாலியாக இருப்போம். ஏன்னா நம்பிக்கை இருக்குது, ஃப்ரீடம். எங்கே ஒரே ஒரு வாழ்க்கை ஐயா, ஒரே ஒரு வாழ்க்கை தான் ஐயா, ஜாலியாக இருக்க விடுங்க. நம்பி எதை வேணா. உங்களுக்கும் சொல்கிறேன், மேரேஜ் ஆயிடுச்சா?
இல்லை சார்.
கண்டிப்பாக உங்களுக்கு மேரேஜ் ஆகும். அப்போ உங்கள் ஹஸ்பண்டை வந்து ஃப்ரீடமாக விடுங்க. கண்டிப்பாக அவரும் உங்களுக்கு ஃப்ரீடமாக விடுவார். லைஃப்பில் ஹாப்பியாக இருங்க, எந்த தவறுங்களும் பண்ணாமல் ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக லைஃப் ஸ்மூத்தாக போகும். என் மனைவி எனக்கு கிடைச்சதெல்லாம் ஒரு வரம் தான்.
ஸோ இப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னா வந்து எல்லாருமே வந்து ஒரு 40 இயர்ஸ் 50 இயர்ஸ் அந்த மாதிரி ஒரு ஏஜில் தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க 10 வருஷம் 15 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு 50 வயசுல தான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனே ஆவாங்க.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ ஒரு சின்ன வயசுலேயே வந்து ஒரு 4 வருஷத்துலேயே ஒரு பெரிய வளர்ச்சி தான் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு என்ன வயசு சார் ஆக்சுவலி?
எனக்கு வந்து இன்னும் ஒரு ஒன் டே தான் இருக்குது. ஒன் டே முடிஞ்சதுன்னா எனக்கு 29 ஏஜ்.
அப்போது நாளைக்கு உங்களோட பர்த்டே.
நாளைக்கு 24ஆம் தேதி என்னோடய பர்த்டே.
நாளன்னைக்கு. ஓகே,
29 வயசு ஆகுது. ஆனால் ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஒரு 15 16 வயசுலேருந்து கஷ்டப்படும். அதான் சொல்கிறேன், நீங்கள் சொன்ன மாதிரி 15 வருஷம் 20 வருஷம்னு சொல்கிறீங்களே, அந்த உழைப்பை நான் 15 வயசுல போட்டிருக்கலாம். அப்போ 15 வயசுனா இப்போ 29 எவ்வளோ ஆகுது? இதில் ஒரு 5ன்னா, இதில் ஒரு 5, இதில் ஒரு 9ன்னா 10, 14 வருஷமா?
14 வருஷம்.
14 வருஷம் உழைப்பு, சும்மா இல்லை, 14 வருஷம் உழைப்பு.
ஸோ எல்லாருமே ஒரு 4 வருஷம் உழைப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து ஒரு 14 வருஷம் உழைப்பு வந்து 15 வயசுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம். ஆனால் இந்த பிரியாணி கடையால தான் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் எல்லாருக்குமே ஷார்ட் பீரியடில் வந்துட்டான்னு சொல்கிறாங்களே, அது பிரியாணி கடையில் தான், வேறு எதுவும் இல்லை. பிரியாணி கடை போட்டதுல தான் எனக்கு வந்து நல்ல க்ரோத்.
ஸோ உங்களை மாதிரி வளர்ந்து வர ஒரு சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க இல்லையா, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ரைட்ல எடுத்து
ஸோ அவங்களுக்கு வர ஒரு சின்ன பசங்களுக்கு நீங்கள் என்ன ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா?
அதுதான் இப்போ எப்படின்னா, லவ் பண்ணி ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக வரும். நிறைய வந்து எப்படி சொல்கிறது, இந்த நிறைய நெகட்டிவ் கமெண்ட்டு நிறைய வரும், நெகட்டிவாக பேசுவாங்க. டேய் எதுக்குடா விட்றா, வேணா வேலை பாடுறேன், எதுக்குடா கஷ்டப்படுறேன். யாருமே வந்து நம்மளை தட்டி கொடுக்க மாட்டான். 10 பேரும் 9 பேர் வந்து நம்ம நெகட்டிவாக பேசிட்டே தான் இருப்பான், நெகட்டிவாக பண்ணுவான், அதை பண்ணாத, இது பண்ணாத, அது பண்ணாத, இது பண்ணாத, அது பண்ணாத, இது பண்ணாத. ஏங்க என்னையே வந்து இந்த கார் எடுத்தாங்க. கார் எடுக்கும்போது ஏன் இதை பண்ண, ஏன் அதை பண்ண, ஏன் இதை பண்ண, இது பண்ணாத, அது பண்ண, சார் எனக்கு தெரியும் சார் எல்லாம் அப்படின்னு. இன்னைக்கு எல்லா யூடியூபரையும் திரும்பி பார்க்க வச்சேன்னா, அந்த கார் எடுக்கிறவங்ககிட்டையும் சொன்னேன், அப்போ இது வேணான்னு சொன்னார் அவர். வேணாம் இதுன்னு கூட நான் பார்த்துக்கிறேன், நீயே ஒரு நாள் ஃபோன் பண்ணி பாராட்டுவேன். ஆமாம் அப்போ நீ சொன்ன மாதிரியே நீ நடந்துச்சு அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அந்த உண்மையாக லவ் பண்ணி அந்த ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து 1 மந்த்லாம் பெரிய முடியும். சினிமாவில் வேணா பாட்டில் வந்து வெற்றி கொடி கட்டு மலை அது மாதிரி பாட்டில் பெரிய முடியாது. கண்டிப்பாக அட்லீஸ்ட் 1 இயர் தான் ஆகும். இப்போ ஜிம் போகிறேன்னு வச்சுங்களேன், என்னடா தத்துவமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு ஜிம் போகிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரே நாளில் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருமா? ஒரு தெரியாதுல்ல, தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா கொஞ்ச நாள் எடுக்கும்.
கொஞ்ச நாள் எடுக்கும். அந்த மாதிரி நினச்சிங்களேன், அவ்வளோதான்.